ஹாய், என்ன இந்த பக்கம் மாசம் மாசம் வந்துடுறது இந்த இடத்துக்கு?
ஹாய். சும்மா லீவு லீவுன்னு வந்தேன்லா.
ஸ்டேஜை பார்த்தீங்களா?
அதான் கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸாக இருக்குது, எல்லாம் நிறைய மாற்றங்கள். என்ன என்ன நடக்குது?
ஃபைனல்ல இன்னைக்கு.
பதற்றத்தை உண்டாக்காதையா, கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
அப்படிலாம் இல்லை. சரி, கெஸ் பண்ணுங்க நீங்கள் என்ன ரவுண்டுன்னு.
எனக்கு நிஜமா ஐடியா இல்லை. ஏன்னா போன வாட்டி வந்து லவ் ரவுண்ட், ஸோ பயங்கரமாக ஹார்ட்டின் ஹார்ட்டின்லாம் விட்டு கொஞ்சம் பயங்கரமாக இருந்துச்சு.
ம் ம் ம்
இன்னைக்கு கொஞ்சம் அன்னம் இருக்குது, ஸ்டேஜ் வேறு பெருசாக இருக்குது. எனக்கு நிஜமாக ஐடியா இல்லை.
சரி, ஓகே, நான் கேள்வி கேட்குறேன்.
ம்
உங்கள் வாய் வரைக்கும் ஒரு விஷயம் வந்து ஒரு பர்சன் கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு போயிருக்கீங்க,
ஆஹா சரி. வந்திருக்கு, வாய் வரைக்கும் வந்திருக்கு. ஆனால் சொல்ல முடியாமல் திருப்பி முழுங்கிட்டு.
வாந்தி எடுத்துட வேண்டியதானே?
ஏய்
சரி, சொல்ல முடியல.
ஆ
வேற என்ன பண்ணியிருக்கீங்க?
இப்போ ரீசெண்ட்லி என்ன பண்ணேன்னா, ஒரு போஸ்ட் கார்ட் வாங்கி அதில் மனசில் இருக்கிறதெல்லாம் எழுதி அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன்.
ம் ம் முப்பத்தி ரெண்டு பழம் தெரியுது. சரி, ஓகே, நீங்கள் போஸ்ட் கார்டு மூலமாக பண்ணிட்டீங்க.
ஆ ஆ
மற்றவங்க மற்ற ஜாமா ஆப்ஜெக்ட் மூலமாக கொடுப்பாங்க. ஓகே, சில பேர் டேரிங் நேராக போய் சொல்லிடுவாங்க, இது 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 அது இது அதுன்னு.
ஓகே, அது வேற லெவல். ம் ஓகே, எப்படி?
நம்ம அந்த மாரி இல்லை. சரி, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுவோம் இன்றைக்கி. சினிமா இண்டஸ்ட்ரியில், மியூசிக் இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பாட்டு இருக்குது.
அது எக்கச்சக்கமாக பல்லாயிரம் பாடல் இருக்கு.
ஓகே, நம்மளுக்கு எந்த ஃபீலிங் தோணுதோ அதுலேருந்து ஒரு பாட்டு எடுத்து நம்மளுக்கு எந்த பர்சனுக்கு சொல்லணுமோ பாட்டு வழியாக சொன்னாக்க அப்படி இருக்கும்.
அப்போ இன்னைக்கு dedication round.
Dedication round. Very good, very good.
வணக்கம் மக்களே, எல்லாரையும் சந்தோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் எல்லாம் எல்லாருமே இங்கே ஒன்று கூடி அமர்ந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம இணைந்திருக்கிற இந்த நிகழ்ச்சி N I C Kids Talent Malaysia season eight. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அன்புடன் பெருமையுடன் வழங்குவது N I C Productions and Berhad.
Eight. So okay, இப்போ நம்ம போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பில்லர்ஸ், தூண், மாஸ்டர்ஸ், வாத்திஸ் எல்லாம் அவங்க தான்.
கண்டிப்பா
அவங்கள முதல் welcome பண்ணிடுவோம்.
எஸ், கண்டிப்பா.
ஸோ our judges panel, first our founder Mister Raja அவர்கள், எல்லாரும் அவங்களுக்கு கைத்தட்டி கொடுத்துருங்க. அவரை தொடர்ந்து மிஸ்டர் கிருஷ்ணா அவர்கள், அப்புறம் அதனையும் தொடர்ந்து பியூட்டிஃபுல்லான மிஸ் சத்யபாமா அவர்கள். ஸோ இவங்க இருக்காங்க. ஆனால் இவங்களை தாண்டியும் நிறைய பேர் பின்னாடி நம்மளுக்கு முகம் தெரியாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, எஸ், கண்டிப்பா.
அவங்களுக்கு welcome பண்ணிடணும். ஸோ அவங்களுக்காக ட்ரெயினர் மிஸ் அஸ்வினி குணசேகர் அவர்கள், vocal teacher Miss Gunasekar and Miss Gandhimathi அவர்கள், sound engineer D J Dayalan, deco T M L Kumbam enterprise, camera Mister Kesavan and team.
இவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னொரு முக்கியமான பர்சன் இருக்காங்க, கொஞ்சம் சில பேர்.
யாரு யாரு அவங்க இல்லைன்னா இந்த போட்டியே இல்லை.
அவங்க இல்லைன்னா இப்படி சொல்லுவோம் நடக்கும். ஆ
கண்டிப்பாக இந்த தருணத்தில் நம்மளுடைய செல்லக்குட்டீஸ், நம்மளோட பார்ட்டிசிபென்ட்ஸ், ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களை ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக பார்த்து பார்த்து உங்களுக்கு இந்தந்த விஷயம் எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன். அவங்களுடைய பெற்றோர்களுக்காகவும் இந்த தருணத்தில் கண்டிப்பாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், the entire team. So உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, டெடிக்கேஷன்னா உங்களுக்கு என்னக்கா தோணுது?
டெடிகேஷன்னா அன்பு, பாசம், துக்கம், கண்ணீர், எவ்வளோ எமோஷன்ஸ் அடங்கியிருக்கு டெடிகேஷனில்.
சோகம், சந்தோஷம், முயற்சி, எவ்வளோ இருக்குல்ல. ஆ ஸோ இன்றைக்கி நம்ம அதெல்லாம் அக்கு வேற ஆணி வேற பாட் பாட்டாக பிரித்து தான் நம்ம அனுபவிக்க போகிறோம்.
பார்த்துட்டா போச்சு.
ம் சரி, டிஃப்ரெண்ட்டாக ஒரு திங்கு பார்த்தீங்களா?
ஆஹா, ஆமாம், நான் பார்த்தேன். எல்லா நாக்காளியும் நிறைஞ்சிருக்கு. அந்த ஒரே ஒரே நாக்காளி மட்டும் அப்படி ஸ்பெஷலாக இருக்குது. என்னது, யார் வரப்போறா ஸ்பெஷல் கெஸ்ட்?
எனக்கு தான் எனக்கு தான்
எனக்கு என்னமோ அது பார்க்கும்போது இந்த படையப்பா படத்தில் நீலாம்பரி வருவாங்க, டன் டன் டட டன் டன் டட டன் டன் டன். ஏதாச்சும் ரம்யா கிருஷ்ணன் வர வைக்கிறீங்களா?
அவ்வளோ பெரிய ஹை பட்ஜெட் நம்ம போல, நம்ம மீடியம் பட்ஜெட்டில் தான் இருக்கும்.
சரி, ஓகே ஓகே.
அது வந்து இப்போ நம்ம டெடிகேட் பண்ணுறவங்க தெரியும், இவங்க வந்து டெடிகேட் பண்ண போகிறாங்க.
ஆ ஆ
ஆனால் நம்ம டெடிகேட் பண்ணுற யாருக்கு அவங்க டெடிகேட் பண்ணுறாங்க நமக்கு தெரியணும்ல.
ஆ அப்போது எந்த பாடு அதாவது நம்மளோட பார்ட்டிசிபென்ட் வந்து அந்த பாட்டு வந்து யாருக்கு டெடிகேட் பண்ணுறாங்களோ அவங்கள கூட் கையோட கூட்டிகிட்டு வந்து அந்த நாக்கால அமர வச்சுட்டு தான் அந்த பாட்டை பாட போகிறாங்க.
ஆ ம் definitely definitely yeah yeah yeah.
Am I right? Okay.
So dedicate பண்ணுறவங்க நேராக மேடைக்கு வரக்கூடாது.
ஆஹா ஆஹா,
நீங்கள் யாருக்கு டெடிகேட் பண்ணுறாங்களோ அவங்கள கையோடு கூட்டிகிட்டு வந்து அந்த அரியாசனத்தில் உட்கார வச்சு நீங்கள் மேடைக்கு வந்து பாடணும். புரியுதா?
புரிஞ்சுதோ?
ஆ ஓகே. கூட எங்கேயும் கல்யாணத்துக்கு தான் இப்போ கல்யாணத்துலேருந்து வந்துட்டாங்கன்னு நினச்சேன்.
ஆமா, நான் இந்த பிள்ளை யாரு போன சீசன்ல நான் பார்க்கவே இல்லையேன்னு யோசிக்கிறேன்.
சார், யாராவது வைல்ட் கார்ட் மெம்பர்ஸை கூப்பிட்டுட்டாங்களான்னு ஒரு ஒரு சந்தேகம் தான்.
நான் எப்படி தெரியுமா ரெக்கக்னைஸ் பண்ணேன் அந்த கேர்ளு? அவங்க அம்மா கிட்ட பேசுனது நேற்று தான் வீடியோ போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்போதான் இங்கே எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு. ஓ, இவங்க, ஓகேன்னு.
அப்புறம் அவங்க பாட்டை பார்த்தேன். ஓ, அந்த பாட்டில் அந்த மாரி ஒரு லுக்கு இருக்குது. ஆனால் அந்த பாட்டு வந்து அம்மா வந்து பிள்ளைக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்க.
ஆ ஆஹா ஆஹா,
இங்கே வந்து பிள்ளை அம்மாவுக்கு சமர்ப்பணம் பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ கூப்பிடுவோமே என்ன கதைன்னு.
கூப்பிடலாமே,
ஸோ let's welcome Kavya அவர்கள். இன்னைக்கு இன்னைக்கு நிறைய கண்டென்ட் இருக்குப்பா, கொடுத்துடலாம் காவியாக்காக.
வாங்க வாங்க.
ஸோ சரி, நான் வந்து பாட்டு முடிச்சுட்டு கேட்குறேன் சில பல்கிறேன். நீங்கள் முதல் பாடி நல்லா ரெஸ்ட்டு ஃப்ரீயாக இருங்க. ஓகே. ஸோ அவங்க அவங்களுக்காக ஒரு பெரிய கத்தட்டல்.
All the best.
இது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்.
Sengaandhale உனையல்லவா செல்ல தென்றலே உனையேந்தவா அழைத்தேன் உன்னை என்னோடு இருப்பேன் என்றும் உன்னோடு அன்பே உன் கைகள் என்னை தீண்டுமா மிதந்தேன் காற்றில் காற்றாக நடந்தேன் இரவில் நிழலாக கண்ணே உன் கண்கள் என்னை காணுமா ஆராரோ ஆராரிரோ ஆராரோ ஆராரிரோ. சின்ன சின்ன மலர் குவியலை போல் எனக்குள் மலர்ந்தாய். என்ன என்ன உயிர் சிலிர்க்க வைத்து கருவில் அசைந்தாய். உன்னை பெறும் அன்னை வலி வலி அல்ல ஓர் வரமே. என் மார்பிலே கூடு கட்டி நீ உறங்கிடும் நாள் வருமே. பால் கசியும் இதழோடு உன்னை காணவே தெய்வம் கூட ஓசையின்றி வந்து போகுமே. Sengaandhale உனையல்லவா செல்ல தென்றலே உனையேந்தவா. அன்னை நெஞ்சில் அனல் எரிகையிலே மலை போல் வந்தாய். எந்த திசையிலும் இருட்டுக்குள் நான் வெளிச்சம் தந்தாய். ஜென்மம் ஒன்று போதாதென்று ஏழு ஜென்மம் நான் சுமப்பேன். என் வாழ்விலே ஒரு இன்பம் கண்ணில் வைத்து பார்த்து கொள்வேன். உன்மேல் தோஷம் தீண்டாமல் காப்பேன் அன்பே. காலம் முழுதும் உனக்காக வாழ்வேன் அன்பே. Sengaandhale ஆராரிரோ செல்ல தென்றலே ஆராரிரோ Thank you.